அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு விக்ரமாதித்தன் வேதாளம் சொல்லும் கதைகளை பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். வீரசேனன் கதை. தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்கிரமன் மீண்டும் மரத்தின் மீது ஏறி அதில் தொங்கும் உடலை கீழே வீழ்த்தினான். பின்னர் கீழே இறங்கி அவன் அதனை சுமந்து கொண்டு மயானத்தை நோக்கி செல்கையில் அதனுள் இருந்த வேதாளம் எள்ளி நகைத்து, மன்னனே, நீ இந்த பயங்கர இரவில் இப்படி ஒரு துணிகர செயலை செய்ய முயல்வதால் மாபெரும் வீரன் நீ என எண்ண வேண்டி உள்ளது. ஆனால் மாவீரனும் தன் தவறான செயலால் தன் மதிப்பையும் இழக்க நேரிடுகிறது. இதனை விளக்க வீரசேனன் என்பவனை பற்றி கூறுகிறேன், கவனமாக கேள் என்று கூறி கதையை ஆரம்பித்தது. விஜயபுர நாட்டில் கபிலபுரம் என்ற கிராமத்தில் வீரசேனன் என்ற வாலிபன் இருந்தான். அவன் அனாதை. சிறுவயதில் ஊர் தயவில் வாழ்ந்தான். வாலிபனானதும் அவன் தன் உழைப்பை கொண்டே வாழ்ந்து வரலானான். வீரசேனன் மிகவும் துணிச்சல் கொண்டவன். உடல் பலமும் உடையவன். ஒரே அடியில் 10 பேர்களை அடித்து வீழ்த்தி விடுவான். ஒருமுறை அவனது ஊர் அருகே இருந்த காட்டிலிருந்து ஒரு புலி வந்து அந்த ஊரில் பலரை கொன்று காட்டிற்குள் இழுத்து சென்றது. மன்னனிடம் அந்த புலி பற்றி கூறி அதனை கொல்ல ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அவ்வூரார் நினைத்தார்கள். ஒரு நாள் மத்தியான வேளையில் வீரசேனன் காட்டிற்குள் போனான். அப்போது ஒரு பெண் வேகமாக ஓடி வருவதை அவன் கண்டான். அவள் பின்னால் ஒரு புலி வந்து கொண்டிருந்தது. இதை பார்த்த வீரசேனன் ஓடி வரும் புலியை தன் கோடாலியால் ஓங்கி அடித்தான். புலி கோபம் கொண்டு பெண்ணை விட்டுவிட்டு வீரசேனன் மீது பாய்ந்தது. அதற்குள் வீரசேனன் மேலும் 2 அடிகளை கொடுத்து புலியை அடித்து வீழ்த்தினான். புலி இறந்து வீழ்ந்தது. புலி தாக்கி கீறிய காயங்களுடன் ரத்தம் சிந்த வீரசேனன் ஊர் திரும்பினான். ஊரார் அவனை பாராட்டி தக்க சிகிச்சையும் அளித்து குணப்படுத்தினார்கள். வீரசேனனின் பலத்தையும் துணிச்சலையும் கேள்விப்பட்ட அந்நாட்டு மன்னன் அவனை வரவழைத்து தன் தர்பாரின் காவலாளியாக நியமித்தான். சில நாட்களுக்கு பின் சமரபுரி மன்னன் விஜயபுரத்தின் மீது திடீரென படையெடுத்து வந்தான். போர்க்களத்தில் இரு தரப்பினரிடையே பயங்கர தாக்குதல் நடந்தது. ஓரிடத்தில் மன்னர்கள் இருவரும் வாட்போர் புரிந்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு வீரன் வீசிய ஈட்டி விஜயபுரி மன்னனை தாக்கவே அவன் கீழே விழுந்து விட்டான். சமரபுரி மன்னன் தன் வாளை எடுத்து விஜயபுரி மன்னனின் தலையை வெட்டப்போனான். இச்சமயத்தில் வீரசேனன் மின்னல் போல பாய்ந்து ஒரே அடியில் சமரபுரி மன்னனின் வாளை வெகு தூரத்தில் போய் விழ செய்தான். தன் கத்தியை அவனது மார்பிற்கு மேல் வைத்து, மன்னா, தோல்வியை ஒப்புக்கொள் என்றான். சமரபுரி மன்னன் தோற்றதைக் கண்ட அவனது படை பின்வாங்கி ஓடியது. விஜயபுரி மன்னன் அவனை சிறைப்படுத்தினான். போரும் முடிவுற்றது. போர்க்கலையை கற்றிராத வீரசேனன் போர்க்களத்தில் துணிச்சலுடன் சமரபுரி மன்னனை தாக்கி வீழ்த்தி தனக்கு வெற்றி கிடைக்க செய்ததற்கு விஜயபுரி மன்னன் அவனை வெகுவாக பாராட்டினான்.
அவனுக்கு விலையுயர்ந்த பல பொருட்களை பரிசாகவும் அளித்தான். ஆனால் வீரசேனன் அவற்றை ஏற்காமல், அரசே, ஒரு வீரனின் கடமை தன் உயிரை கொடுத்தாவது போரில் தன் மன்னனை காப்பதே, அதைத்தான் நான் செய்தேன் என்றான். விஜயபுர மன்னன் அவனது ராஜ விசுவாசத்தை பாராட்டினான். அவன் முறைப்படி போர்க்கலைகளை கற்க ஏற்பாடு செய்தான். அவன் அவற்றில் நன்கு தேர்ச்சி பெற்றதும் மன்னன் அவனை தன் மெய்க்காவலாளியாக நியமித்தான். அந்நாட்டில் 2 ஆண்டுகளாக மழையே பெய்யவில்லை. அதனால் நாட்டில் கடும் பஞ்சம் ஏற்பட்டது. மன்னனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அப்போது நவமணி என்ற சோதிடன் மன்னனை கண்டு, அரசே, இந்நாட்டின் தெற்கே பழமை மிக்க ஒரு காளி கோயில் உள்ளது. அதில் ஒரு சாசனம் உள்ளது. அதன்படி யாராவது ஒருவன் எதையும் வேண்டி தன் உயிரை தியாகம் செய்ய தயாரானால் அவனது விருப்பம் உடனே நிறைவேறும் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆனால் அப்படி உயிர்விட முன்வருபவன் பலசாலியாகவும் துணிச்சல் மிக்கவனாகவும் இருக்க வேண்டும் என்றும் எழுதப்பட்டுள்ளது. இதனை தாங்கள் பயன்படுத்த ஏதாவது வழி செய்து பாருங்கள் என்றான். சோதிடன் கூறியதை கேட்டுக்கொண்டிருந்த வீரசேனன், அரசே, நான் என் உயிரை தியாகம் செய்ய தயாராக இருக்கிறேன். நான் போய் அந்த காளி தேவியிடம் நம் நாட்டில் நல்ல மழை பெய்ய வேண்டும் என்பதே என் விருப்பம் என்று வேண்டிக் கொள்கிறேன் என்றான். அவன் மன்னனிடம் விடை பெற்று கொண்டு அந்த காளி கோவிலை அடைந்தான். அந்த ஆலயத்தில் காளி தேவியின் பக்கம் ஒரு திரிசூலம் இருந்தது. வீரசேனன் காளி தேவியை விழுந்து வணங்கிவிட்டு எழுந்தான். உலகை காக்கும் நாயகியே, என் நாட்டில் நல்ல மழை பெய்ய செய்து என் நாட்டின் பஞ்சத்தை போக்கி செழிப்புற செய் என்று கூறி அந்த திரிசூலத்தை எடுத்து தன் மார்பில் பாய்ச்சி கொல்ல போனான். அப்போது விக்கிரகத்திலிருந்து, வீரசேனா, நில்! உன் போன்ற தியாகசீலனை நான் பழி கொள்ள மாட்டேன். உன் விருப்பம் நிறைவேறும் என்ற குரல் ஒலித்தது. மறுநிமிடம் வீரசேனனின் கையில் இருந்த திரிசூலம் மின்னல் போல கிளம்பி ஆகாயத்தில் சென்று மறைந்தது. மறுநிமிடமே நாடு முழுவதும் நல்ல மழை பெய்தது. வீரசேனன் தலைநகருக்கு திரும்பி வந்து காளி கோவிலில் நடந்ததை கூறினான். மன்னனும் வீரசேனனை பாராட்டி, உன்னால் நம் நாட்டில் பல உயிர்கள் பிழைத்தன. இதனால் மகிழ்ச்சியுற்று நான் இந்த நாட்டின் எந்த ஒரு பகுதியையும் உனக்கு அளித்து உன்னை என் சிற்றரசனாக்கிக் கொள்கிறேன். எப்பகுதி வேண்டும் என்று சொல் என கேட்டான். அதற்கு வீரசேனன், அரசே, நான் உங்கள் ஊழியனாகத்தான் இந்த பணியை செய்தேன். எனக்கு நாடும் வேண்டாம், சிற்றரசு பதவியும் வேண்டாம். நான் உங்கள் பணியாளனாக இப்படியே இருந்து விடுகிறேன் என்றான். இது கேட்டு மன்னன் மகிழ்ந்ததோடு தன் பட்டத்து ராணியுடன் கலந்து யோசித்து அவனது அந்தரங்க தோழியை வீரசேனனுக்கு கல்யாணம் செய்து வைத்தான். திருமணம் நடந்து 5 ஆண்டுகளாயின. அப்போது வீரசேனன் 2 குழந்தைகளின் தந்தையாகிவிட்டான். இச்சமயத்தில் அந்நாட்டிற்கு ஒரு பெரிய ஆபத்து வந்தது. தலைநகருக்கு அருகேயுள்ள காட்டிற்கு ஜடாதரன் என்ற ராட்சசன் எங்கிருந்தோ வந்து சேர்ந்தான். அவன் தன் இஷ்டப்படி எங்கும் போய் மனிதர்களை பிடித்து கொன்று விழுங்கலானான். பயங்கரமான அவன் 1000 யானைகள் பலம் கொண்டவன் என்பதும் மன்னனுக்கு தெரியும்.
மன்னன் அந்த ராட்சசனை பற்றி தர்பாரில் கூறி, அந்த ராட்சசனை அடக்க நம் படைகளை அனுப்பலாம். ஆனால் இதில் நம் பல வீரர்களின் உயிர்களை இழக்க வேண்டி வரும். எனவே அந்த ராட்சசனிடம் ஒருவனை தூது அனுப்ப தீர்மானித்திருக்கிறேன். ராட்சசன் கண்டபடி மனிதர்களை பிடித்து தின்னாமல் இருந்தால் அவனுக்கு தினமும் அவன் சாப்பிடும் அளவிற்கு மாமிசத்தை பக்குவப்படுத்தி நான் அனுப்ப தயார் என்பதை அந்த தூதன் அவனிடம் தெரிவிக்க வேண்டும். ஆனால் இதில் சிக்கல் என்னவென்றால், நான் அனுப்பும் தூதனையே ராட்சசன் கொன்று தின்றாலும் தின்று விடுவான். இந்த நிலையில் ராட்சசனிடம் தூது செல்ல யாராவது முன் வருகிறீர்களா என்று கேட்டான். தர்பாரில் இருந்தவர்கள் எல்லோரும் வீரசேனனை பார்த்தார்கள். அவர்கள் விருப்பத்தை கண்ட மன்னன் வீரசேனனிடம், வீரசேனா, நீ இதற்கு முன் எவ்வளவோ தீர வீர செயல்களை துணிச்சலுடன் செய்திருக்கிறாய். நீ உன் உயிரை கூட லட்சியம் செய்தது இல்லை. இம்முறையும் நீ இந்த செயலை செய்கிறாயா என்று கேட்டான். அதற்கு வீரசேனன், அரசே, என்னை மன்னியுங்கள். நான் அந்த ராட்சசனிடம் தூது செல்ல முடியாது என்றான். வேதாளம் இக்கதையை கூறி, மன்னனே, வீரசேனன் போர்க்கலையில் தேர்ச்சி பெறாதிருந்தும் போர்க்களத்தில் துணிச்சலுடன் சமரபுரி மன்னனை தாக்கி வீழ்த்தியவன். நாட்டை பஞ்சத்திலிருந்து காக்க காளி தேவிக்கு தன்னையே பலி கொடுத்து கொள்ளவும் தயாராக இருந்தவன். இப்படிப்பட்ட துணிச்சல் கொண்ட மாவீரனான வீரசேனன் ராட்சசனிடம் தூது செல்ல மறுத்தது விசித்திரமாக இல்லையா? இது அவனது அறிவற்ற செயலா? இக்கேள்விகளுக்கு சரியான விடை தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன் தலை வெடித்து சுக்குநூறாகிவிடும் என்றது. விக்கிரமனும் ஒரு மனிதன் வாழும் முறை அவனது மற்ற செயல்களோடு சம்பந்தப்பட்டது. வீரசேனன் மணமாகாமல் தனிக்கட்டையாக இருந்தபோது எந்த செயலையும் துணிச்சலுடன் செய்தான். அப்போது குடும்பம் என்ற கவலையோ அதற்கான பொறுப்போ அவனுக்கு இருக்கவில்லை. ஆனால் இந்த தடவை அவன் குடும்பத் தலைவன். தன் மனைவி மக்களை பற்றி கவலைப்பட்டு அவர்களுக்கு தன் கடமையை செய்ய வேண்டிய நிலையில் உள்ளவன். இக்காரணத்தால் தான் ராட்சசனிடம் தூது செல்ல அவன் இசையவில்லை. இது அறிவற்ற செயலல்ல. இதனால் அவன் மதிப்பு குறையவில்லை. அவன் எடுத்த இந்த முடிவு புத்திசாலித்தனமானதே என்றான். விக்கிரமனின் சரியான இந்த பதிலால் அவனது மௌனம் களையவே அவன் சுமந்து வந்த உடலோடு வேதாளம் உயரக் கிளம்பி மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறி கொண்டது. இதோடு இந்த கதை முடிவடைந்தது. இனி வரும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தீபா. நன்றி, வணக்கம்.